அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ராசி மண்டலத்துல ராசி ஆறாவது ராசியா இருக்குதுங்க நம்மளுடைய ராசியின் அதிபதி புதன் பகவானுங்க ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்க அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்க நம்மளுடைய ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா கடகம் மகரம் இவங்க எல்லாரும் நம்மளோட இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தினமும் ஆண்டவனே துணையென்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியுங்க எதையும் பெறவும் முடியுங்க இவங்களுடைய குணம் தாயை போல தங்கமான குணமாக இருக்குதுங்க நம்மளுடைய கண்ணி ராசிக்காரங்க புதன் கிரகத்தால் ஆளப்படுறாங்க இவங்க புத்திசாலியா இருப்பாங்க இவங்க கஷ்டப்படக்கூடிய காலத்துல யாருமே இவங்களுக்கு உதவி செய்ய இருக்க மாட்டாங்க கண்ணி ராசிக்காரங்க எல்லாரையும் எளிதில நம்ப இருக்காங்க ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி பல யோசிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க கண்ணி ராசிக்காரங்களே கண்ணி ராசிக்காரங்க அன்பு செலுத்துறதுல ஏமாந்து போயிடுறாங்க இவங்க மனிதர்கள் மீது அதிக பாச வைப்பாங்க யார் கஷ்டப்பட்டாலும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க நம்மளுடைய கண்ணிராசிக்காரங்க நம்மளுடைய கண்ணிராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில மாற்றிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்மூடித்தனமா எல்லாரையும் நம்பறத மாத்திக்கொணுங்க கண்ணிராசிக்காரங்களே பல விஷயத்தில் கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும் எல்லாரையும் நம்புறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு நம்புறது நல்லதுங்க அன்பு பாசத்துக்கு அடிமையாகிறதுக்கு முன்னாடி ரெண்டு யோசிச்சுட்டு முடிவெடுங்க எல்லா விஷயத்திலும் நீங்க கவனமா இருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க அந்தரங்க விஷயம் குடும்ப ரகசியம் சண்டை சச்சரவுகளை கிட்ட சொல்லக்கூடாதுங்க தனக்கு பிடித்தவர்கள் தவறானவளா இருந்தாலும் அவங்கள திரும்ப திரும்ப கொண்டு வர நீங்க தான் ஆகணும் ஏன்னா நமக்கு நெருங்கிய உறவுகளை நம்ம தாங்க திருத்தணும் ராசிக்காரங்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க பாகியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காங்க தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க லாபஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்காரு அயன சைன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இதன் மூலமாக இரு நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க நீங்க சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க ராசிக்காரங்களே இந்த மாதம் உங்களுக்கு உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மூலமாக ஆதரவு கிடைக்குதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட அடங்கடையாதுங்க மாணவர்களுக்கு அற்புதமான காலகட்டமா இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க அணுதினமும் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில நல்லதுமா ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க இந்த மாதத்துல சுபகாரியங்களை நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது முக்கியங்க இந்த மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற வளன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில எளிய குழந்தைகளுக்கு உங்களால அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க ஒருவேளை உணவு அளிச்சீங்கன்னு உங்க வாழ்க்கையில மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க ஜோதிடம் அப்படிங்கறது ஒரு புனிதமான விஷயங்க ஜோதிடர்கள் பல ஜாதகங்களை பார்த்து மக்களோட கஷ்டங்களை புரிஞ்சுட்டு அதற்கு வழிகாட்டுதலா செய்யறாங்க உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த ராசிக்காரங்களுக்கு ஆடி மாதம் நன்மையான மாதமா இருக்க போகுதுங்க சூரியன் செல்வாக்கு உயருங்க அரசு வழியில மேற்கொள்ளும் முயற்சிகள் எல்லாமே அரசியல்வாதிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க ஆன்மீகத்தின் மீது ஆண்டவதின் மீது நம்பிக்கை வச்சிங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க கன்னிராசிக்காரர்களே உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய சிக்கல் நெருக்கடிகள் எல்லாமே விலகுங்க மனசுல உற்சாகம் உண்டாகும் வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க புதிய புதிய சொத்து சேருங்க ஒப்பந்தங்கள் கிடைக்கும் தாய்வழி உறவுகளால உங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க இந்த மாதம் சூரிய பகவான் கடகம் ராசியில பிரவேசிக்கிறாருங்க இதனால கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பணம் கொழிக்கும் மாதமா இருக்குதுங்க உங்க கைல நிறைய பணம் இருக்க போகுதுங்க அதே நேரத்துல நீங்க சில விஷயத்துல கவனமா இருக்கணுங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல ராசிநாதன் அமர்வதால் ராஜயோகம் உண்டாகுங்க பண வரவு அதிகரிக்கும் அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்கும் கொஞ்சம் பார்த்து கவனமா செலவு பண்ணுங்க ராசிக்காரங்களே நீங்க எச்சரிக்கையா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கோபத்துக்களை கட்டுக்குள்ள வச்சுக்கங்க பணத்தை பத்திரமா பாத்துக்கங்க யாரையும் நம்ப கூடாதுங்க ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் நீங்க ஒருத்தங்க சொல்றத நம்பணும் வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கவனமா இருக்கணுங்க முதலீடு பண்ணும் போது எச்சரிக்கையா இருக்கணுங்க உடல் நிலையில நீங்க சில விஷயங்களை பத்திரமா பார்த்து பண்ணணுங்க கண்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது உடம்ப பத்திரமா பார்த்துக்குங்க உடம்பு நல்லா இருந்தாதாங்க நம்ம பணங்காசெல்லாம் சம்பாதிக்க முடியும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பணங்காசு நாளைக்கு கூட சம்பாரிச்சுக்கலாம் ஆனா உடம்பு இப்ப இருந்தாதாங்க இன்னைக்கு நல்லா இருந்தாதான் நாளைக்கு நம்ம வேலை செய்ய முடியும் அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கன்னிராசிக்காரங்களே ஆடி மாதம் நம்மளுடைய சிம்மம் ராசிக்கு புதன் பகவான் வராருங்க இதன் மூலமா உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் கிடைக்க போறாங்க முக்கிய புள்ளிகள் நீங்க வாழ்க்கையில முன்னேற உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க உத்தியோகத்துல ஊதிய உயர்வு கிடைக்க போகுது பதவி உயர்வு கிடைக்க போகுது கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரப்போகுதுங்க கனி ராசிக்காரங்களே இந்த மாதம் ராசிநாதனுடைய சஞ்சாரம் லாபம் மற்றும் தொழில் ஸ்தானத்துல இருக்குதுங்க இதனால நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் நீங்க வெற்றி அடைய போறீங்க காரியத்தடை நீங்கி உங்களுக்கு அனுகூலம் கிடைக்க போகுது மதிப்பு மரியாதை போகுது வீண் வாக்குவாதங்கள்ல நீங்க கலந்து கொள்ளாதீங்க உங்க வேலைய பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கிறது நல்லதுங்க குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க புதிய வீடு வாங்க போறீங்க நகை நட்டு வாங்க போறீங்க திரு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகுடி நடக்க போகுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போகக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க வியாபாரத்துல இது வரைக்கும் இருந்த போட்டிகள் குறையப் போகுதுங்க அது மட்டும் இல்லைங்க நீங்க சார் மார்க்கெட் துறையில

இதனால் வரைக்கும் நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்தவங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நாலு பேருக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு நீங்க செல்வாக்குல போறீங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கெளரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதுல பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போகிறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசுல பதிச்சிட்டு நிச்சயமாக நீங்கள் உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க முதலாவதாக நம்மளுடைய கணி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திரங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் குடும்பத்துல இருந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்க போகுதுங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலம் உங்களுக்கு வருமானம் வர போகுதுங்க சொன்ன சொல்ல காப்பாத்த போறீங்க ஒரு சில பணி காரணமா வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடலாங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுதுங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க உங்க வீட்டுக்கு விருந்தினர்கள் எல்லாம் வர போறாங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க அடுத்ததாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் திடீர் கோபங்கள் உண்டாகலாம் கொஞ்சம் பார்த்து நதனமா இருக்கிறது நல்லதுங்க உங்களுடைய புத்திசாலித்தனத்தால எதையுமே நீங்க சமாளிக்க போறீங்க உங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாருமே உங்களுக்கு நண்பனா மாற போறாங்க எந்த நீங்க ஈஸியா சமாளிக்க போறீங்க தெளிவான சிந்தனை உங்க மனசுல தோன்ற போகுது எந்த காரியத்தையும் செய்யக்கூடிய ஆலோசனை உங்க மனசுல பிறக்க போகுது நீங்க நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தடைகள் இல்லாம இந்த மாதம் நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க அடுத்ததாக நம்மளுடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உங்களோட சாமர்த்தியமான செயலால் அனைத்து விஷயங்களையுமே செஞ்சு முடிக்க போறீங்க நட்புக்கு முக்கியத்துவம் போறீங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கூட நீங்க தர போறீங்க உங்களுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே நீங்க ஆர்ப்பணம் செய்ய போறீங்க அது மட்டும் இல்லைங்க வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது அதனால உங்களுக்கு வியாபாரத்துல லாபம் பல மடங்கு அதிகரிக்க போகுது உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க புதன் கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு முருகனை மனதார வணங்கி வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்